ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், வர சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். சாய்ராம், என்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்க நிறைய பண தட்டுப்பாடாக இருக்குது சாய்ராம், ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன் வரல, இல்லை எனக்கு எந்த நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஸோ பணம் சம்மந்தப்பட்டது ஏன்னா ஏதோ விஷயங்கள் எனக்கு தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். என்ன சாய்ராம், ஏன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து நிறைய பேர் சொல்லி நாங்கள் செய்ததோட நாங்களே இந்த பூஜையை ஒரு சின்ன பரிகார பூஜை மாதிரி, பரிகார பூஜைன்னு கூட சொல்ல முடியாது, மாலை தான், ஏலக்காய் மாலை. இதை வந்து விநாயகருக்கு நாங்கள் சாத்துவோம். இது வந்து எப்போவுமே வருஷத்தில் வர அந்த விநாயகர் சதுர்த்திக்காக நாங்கள் என்னென்ன கோரிக்கை வச்சு நாங்கள் இது வந்து நாங்கள் பல வருஷங்களாக செஞ்சிட்ருக்கிறோம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து இது நாங்கள் செஞ்சுட்டு வரோம். கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னேருந்து நாங்கள் இந்த பூஜையை செய்வோம். அந்த இதை நிறைய பேர் எங்கிட்ட கேட்கும் போது எனக்கு இது தோணுச்சு, சரி இந்த டைம் இது வருதே, ஸோ மக்களுக்கு இது நம்ம சொல்லலாம் சாய்ராம்னு சொல்லிட்டு. என்ன சாய்ராம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் என்னென்னலாம் சாமி கும்பிடுவீங்களோ, ஸோ உங்களோட குல வழக்கப்படி நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. மண்ணில் வாங்கி பிள்ளையார் பிடிச்சி வச்சு, இல்லை மஞ்சளை பிடிச்சி வச்சு நீங்கள் செய்வாங்க. அது நெய்வேத்தியம், நீங்கள் என்னென்னலாம் நெய்வேத்தியம்லாம் செய்கிறீங்களோ, நீங்கள் எப்படி கும்பிட்றீங்க ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி என்னென்னா 21 ஏலக்காய் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக 21. ஏன்னா 21க்கு நிறைய விசேஷ சக்திகள் இருக்குது. எப்படி நம்ம பாபா 9 நம்பருக்கு எப்படி ஒரு விசேஷ சக்திகள் இருக்குதோ அதே மாதிரி 21க்கு எப்பவுமே விசேஷ சக்திகள் இருக்குது. அந்த மாதிரி 21 ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அதை மாலையாக ஊசி நூலில் எடுத்து அதை மாலையாக கோக்கணும். உங்களுக்கு அது எப்படி கோக்கணும்னு தெரியல, யூடியூப்பில் பாருங்கள், அதை பற்றி டீட்டெயில் எப்படி மாலையை ஏலக்காய் மாலை எப்படி போடணும் அதை பற்றி டீட்டெயில் வரும். ஸோ ஊசி நூலில் அந்த 21 ஏலக்காயை நம்ம மாலையாக கோக்கணும். ஃபஸ்ட்டு அந்த 21 ஏலக்காயை கையில் வச்சுக்கிட்டு மனசார மூடி, உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மூடிட்டு வேண்டுங்க. என்னென்ன வேண்டுதல்லாம் இருக்கோ. இதை வந்து நாங்கள் நிறைய வேண்டுதல் கூட வைப்போம். 21 வேண்டுதல்னு சில பேர் வைப்பாங்க. சில பேர் ஏதாவது எனக்கு இந்த ரெண்டு முக்கியமான இந்த விஷயம் எனக்கு இது மட்டும் நடந்தால் போதும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தருக்கு காசு கொடுத்துருப்பாங்க, அது கிடைச்சா மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு அந்த 21 டைமும் அது அந்த ஒரு ஏலக்காய் அது வேண்டுதலாக வைப்பாங்க. எங்கள் வீட்டில் 2-3 வேண்டுதல் நிறைய இருக்கும். ஸோ 2-3 வேண்டுதல் ரிப்பீட்டடாக எனக்கு இது வேணும் அது வேணும் 21 டிவைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வேண்டிக்குவாங்க. ஸோ உங்களோட விஷயம் என்ன கோரிக்கை வைக்கிறதோ நீங்கள் எவ்வளோ கோரிக்கை வேணால் வச்சுக்கலாம், உங்களோட இஷ்டம். அந்த மாதிரி ஒரு வேண்டி உள்ளங்கையில் வேண்டிட்டு அதே மாதிரி கோக்குற ஒரு ஒரு ஏலக்காவும் நீங்கள் கணக்கு வச்சு உங்களோட கோரிக்கை என்னவோ, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கைன்னா அந்த ஒரே ஒரு கோரிக்கையை ஒரு ஒரு ஏலக்காவும் வைக்கும் போது எனக்கு நடக்கணும், பிள்ளையாரப்பா விநாயகரப்பா என்ன உங்களுக்கு தோணுதோ அவரோட நாமத்தை சொல்லலாம்.
சமஸ்கிருதத்தெலாம் சொல்லணும், இப்படி தான் சொல்லணும், இல்லை பிள்ளையாரப்பானே நீங்கள் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சொல்லி நீங்கள் அந்த 21 மாலையும் நீங்கள் ஏலக்காயும் கோத்துட்ட பின்னாடி நீங்கள் அதை வேண்டிட்டு கொஞ்ச நேரம் வச்சு நீங்கள் மாலையை அவரோட கழுத்தில் நீங்கள் போடுறீங்க. அவ்வளோதான் இதோட வேண்டுதல், வேறு ஒன்றும் இல்லை சாய்ராம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுறீங்க. இதை போடும்போது அவரோட மூல மந்திரம் ஓம் கணபதியே நமக, ரொம்ப சிம்பிளான அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். இல்லை ஓம் கணபதியே வசிஷ்டாய நமக அப்படின்னு இன்னொன்று ஒரு மந்திரம் இருக்குது. அப்படி இல்லையா ஓம் பிள்ளையார், உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையார் அப்பா அப்படின்னு கூட நீங்கள் வேண்டிக்கிங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு தூப தீபம்லாம் காட்டிக்கிட்டு உங்களோட என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாமே நீங்கள் வேண்டிக்கிங்க. அதே மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சிடுறீங்க, நெய்வேத்தியம் வைக்கிறீங்களா? எப்போவுமே நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் தான். நம்ம சாயப்பாக்க செய்யும் போது கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது எப்போவுமே நான் சொல்கிறது எந்த பூஜையை சின்னதாக இது ஒரு பூஜை பண்ணுறோம், சின்னதாக பரிகார பூஜை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கூட பூஜை வேறு பரிகார பூஜை வேறு. இதே மாதிரி பரிகார பூஜை மாதிரி நீங்கள் பண்ணுறத நீங்கள் அன்னைக்கு நம்ம ஏதோ கோவில் போவீங்களா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, இல்லை அப்போது ஒரு எப்படியும் நம்ம சுண்டல்லாம் செஞ்சுருப்போம் இல்லையா, சுண்டல் கொழுக்கட்டை அந்த மாதிரி ஒரு பழம், அந்த மாதிரி யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அதை கொடுங்க. ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பூஜையோ ஒரு பரிகாரமோ பரிகார பூஜை செஞ்சோம்னா தானமாக பண்ண கொடுக்கும்போது நம்மளுக்கு அதுக்கு ரொம்ப அதீதமான விசேஷ சக்திகள் இருக்குது. அந்த மாதிரி இதுதான் சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் சாய்ராம் கண்டிப்பாக. ஆனால் இதுக்கு நிறைய மகத்துவம் இருக்குது. ஒரே கண்டிஷன் தான், அதுக்கு நம்பிக்கையோடு பண்ணணும். இது பண்ணால் கிடைக்குமா, எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது, இந்த 21 எண்ணிக்கையில் கிடைச்சிருமா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுக்கு பிள்ளையாரப்பா கண்டிப்பாக செய்வார். அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே கோரிக்கையை வச்சு அது உங்களுக்கு இந்த கோரிக்கையை எனக்கு முடிச்சா போதுன்றது நீங்கள் 21 கோரிக்கை அது விஷயத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். 21 கோரிக்கை வைக்கிறதோட ஒரே கோரிக்கை அது பலமாக வச்சு மனசார வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் நிறைய டைம் ஒரு காலத்தில் நான் விநாயகருக்கு அப்பா பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்போ நம்ம சாயப்பா கும்பிட்டனோ, ஸோ அதுலேருந்து நான் சாயப்பாக்கே நான் போட்டுட்டு அதை கும்பிட்டேன். நம்ம சாயப்பா எல்லா கடவுளோடும் கலந்து இருக்கிறவர். ஸோ எனக்கு சாயப்பா, நான் சாயப்பாவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நான் 21 மாலை போட்டாலும் என் சாயப்பாவுக்கும் நான் கண்டிப்பாக போட்டு தான் செய்வேன். உங்களோட இஷ்டம். இதை கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும், நீங்களே சொல்லுவீங்க. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.